முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ஒரு நாளில் 2 தடவை வரும். அப்படியா? அப்படி ஒரு முகூர்த்தம் உண்டா? ஆமாம், அதுக்கு பேர் கோதூளி லக்னம் அப்படின்னு பேர். காலையில் 24 நிமிஷமும் சாயந்தரம் 24 நிமிஷமும் கோதூளி லக்னம் அப்படிங்கிற இந்த முகூர்த்தம் ஒவ்வொரு நாளும் வரும். சூரிய பகவான் உதித்த அந்த முதல் 24 நிமிஷமும் சூரிய பகவான் அஸ்தமித்த பின்னாடி இருக்கிற 24 நிமிஷமும்னு கோதூளி லக்ன நேரம் வருதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியலை. அதென்ன கோதூளி லக்னம்? கோ அப்படின்னா பசுன்னு அர்த்தம், தூளி அப்படின்னா தூசு அப்படின்னு அர்த்தம். பசுக்கள் காலையில கூட்டமா மேய்ச்சலுக்கு போகும்போது உண்டாகிற தூசி படலம் இருக்கே, அது சூரியனுடைய வெளிச்சத்தையே மறைச்சிருமா. இப்படி ஏற்படுகிற தூசி படலத்தால கிரகங்கள் தருகிற எந்த பாதிப்பையும், அது நன்மையா இருந்தாலும் சரி தீமையா இருந்தாலும் சரி, இந்த படலம் அப்படியே தடுத்துடுற ஒரு ஆற்றல் கொண்டது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால இந்த நேரத்தில் செய்யப்படுகிற எந்த ஒரு சுபகாரியங்களும் எந்த பழுதோ செய்கூலி சேதாரங்களோ இல்லாம முழுமையா நடந்தேறும்னு ஒரு ஐதீகம் நம்பிக்கை இருக்கு. அதே போல இது மாலை நேரத்திற்கும் பொருந்தும், சாயந்தரத்துக்கும் பொருந்தும். ஏன்னா சாயந்தரத்துல மேய்ச்சல்ல இருந்து பட்டிக்கு திரும்புறது இல்லையா பசுக்கள், அப்ப இதே போல தூசு நிகழும். இந்த முகூர்த்தத்தை அனைத்து சுப காரியங்களுக்குமே நாம பயன்படுத்தலாம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஆன்மீக பயணங்கள்னு சகலத்துக்கும் பயன்படுத்தி நல்ல நல்ல பலன்களை இதன் மூலமாக பெறலாம். மிக முக்கியமா கல்வி பயிலுவதற்கு, படிக்கிறதுக்கு, மந்திரங்கள் உட்கார்ந்து ஜபிக்கிறதுக்கு, பூஜைகள் பலன்களை நாம அனுபவிக்கிறதுக்கு, பூஜைகள் செய்வதற்கு, நம்மை முழுமையா அந்த பூஜா பலன்கள் வந்து அடைவதற்கு, கடவுளை தரிசிப்பதற்கு, நேர்த்திக்கடன் செலுத்துவதற்கு, பரிகாரங்கள் செய்வதற்கு, இதற்கெல்லாம் இந்த நேரத்தை பயன்படுத்தலாம். அனைத்தும் ஜெயம் தரும், வெற்றியாகவே முடியும். இதை தவிர பிரம்ம முகூர்த்தமும் மிக மிக முக்கியமானது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். பிரம்ம முகூர்த்தம்ங்கிறத நிறைய பேர் காலையில் 4:30லேருந்து 6 மணி வரை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது தவறு. பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது அதிகாலை 3 மணியிலிருந்து 4:30 மணி வரையிலான நேரம்ங்கிறது தான் மிக மிக சரியானது. அதுவும் பிழையில்லாத முகூர்த்தம். இதனால அனைத்து சுபகாரியங்களும் செய்யலாம்ங்கிறது தான் அந்த இடத்துல அந்த நேரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிரம்ம நேரத்தில் தான் அனைவரும் தூக்கம் கலைந்து எழுந்திருக்கணும். பிரம்ம நேரத்தில் எழுந்திருக்கிறவங்களுக்கு வாழ்நாளில் கஷ்டங்கள் பெரிதாக வராது அப்படின்னு ஒரு நம்பிக்கை உண்டு. அப்படியே கஷ்டங்கள் வந்தாலும் அது மிகப்பெரிய பாதிப்பை தராது, ஓடிவிடும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை இருக்கு. தடைகளே வாழ்க்கையா இருக்கா?
திருமண தடை, கல்வித்தடை, வேலையில் தடை, தொழிலில் நிலையே இல்லாத ஒரு நிலை, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிற ஒரு கவலை, வியாபாரத்தில் வளர்ச்சியே இல்லையே, லாபமே வரலையே அப்படின்னு, எவ்வளவு சம்பாதிச்சும் ஒரு பணத்தட்டுப்பாடு இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைமை, கடன் தீரவே இல்லையே அப்படிங்கிற ஒரு கஷ்டம், கொடுத்த கடன் வரவே இல்லையே அப்படிங்கிற ஒரு துக்கம், வாழ்க்கை முழுவதும் தடை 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 தடைன்னு இருக்கு இல்லையா? இப்படி பலவிதமான தடைகளையும் நீக்கி வாழ்க்கையில் சுபிட்சம் பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கணும். சரி, அந்த காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு என்ன செய்யுது? இந்த நேரத்தில் எழுந்துக்க ஆரம்பிச்சிட்டாலே நாம் எதுவும் சொல்லாமலே நம்ம மனசுங்கிறது எண்ணங்களை ஒருமுகப்படுத்துகிற தன்மையை உருவாக்கி கொடுத்துரும். அன்றைய வேலைகளை பற்றி மனம் அழகாக திட்டமிட தொடங்கிடும். அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம்னு நாம் சிந்திக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த சிந்தனை தான் நம்மளுடைய வளர்ச்சி. இது யாரும் சொல்லி நமக்கு வர வேண்டியதே இல்லை. நமக்குள்ளார இருக்கிற நம்ம சக்தியை உணர வைக்கிற நேரம் இது, அற்புத தருணம் இது. தூக்கத்திலிருந்து எழுந்து தான் பார்ப்போமே. வாழ்க்கை முழுவதும் எழுச்சி தான், விடியல் தான், சூரியோதயம் தான், சுபிக்ஷம் தாங்கிறத இந்த பிரம்ம முகூர்த்தம் நமக்கு உணர்த்துகிற அற்புதமான பாடம். வணக்கம்.